ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு மூன்று இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட ப பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. இரண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். நான்காம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். எட்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கிய பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவ அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் மூ நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பிறை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. மீன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வியாபார வளர்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க, பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க, இந்த கமாடிட்டி ட்ரேடிங், ஷேர் ட்ரேடிங் இவர்களுக்கெல்லாம் தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது புதையலுக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் உங்களுக்கு வாங்கி விற்கிறதுல லாபம் ஏற்படும். அதாவது இடத்த வாங்கி கைமாற்றி விடுவீங்க, அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு பண வரவு ஏற்படு ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் எட்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால எதிரிகள் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்காரு கொடுக்கிறாரு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பாக்கிய பலம் அதிகரிக்கின்ற காரணத்தினால இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் குரு சேர்க்கை. அந்த செவ்வாய் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி மூன்றாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்க போகிறாரு செவ்வாய். இதன் காரணமாக உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தினால தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தை வழியில் சாதகமான பலன்கள் கிடைப்பது, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவது, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, இப்படிப்பட்ட யோகமான பலன்கள் வளர்கின்ற மாதமாக இருக்கும். ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் போனால் எங்களுக்கு சிக்கல் ஆகுமே சார், ஆரோக்கியத்தில் மட்டும்தான் சிக்கல் ஏற்படும். ஜூலை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் அது வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்ணுறவங்க, சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, பொட்டி கடை வச்சிருக்கிறவங்க, பங்கு கடை வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதம். இதில் பெண்கள் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்கள், நியூஸ் பேப்பர் நடத்துகிறவங்க, நியூஸ் பேப்பர் சம்மந்தப்பட்ட இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவங்க, இந்த நியூஸ் பேப்பரை விற்கக்கூடிய புக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கும் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களுடன் பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும் இந்த மாதம். ஸோ அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை ஆறு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை சுக்கிர பெயர்ச்சியானது மீனராசி நண்பர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, எங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், தெளிவான சிந்தனை ஏற்படும், உடல் ரீதியான பாதிப்புகளிலிருந்து மருத்துவ ரீதியான தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும், மன நிம்மதி ஏற்படும், பண வருமானத்தில் இருந்த தொய்வுகளும் விலகக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் குடும்ப தலைவிகள், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், கிரியேட்டிவிட்டி உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அடைகிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல அறிவுத்தனமாக செயல்படுவீங்க. அறிவுத்தனமாக செயல்படுறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு, குறிப்பாக சகோதரி அக்கா அக்காவுடைய உதவியை கொண்டு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை ஆறு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை சுக்கிர பெயர்ச்சியானது மீனராசி நண்பர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால, சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பசுமாட்டுக்கு வேர்க்கடலை பர்பி கொடுக்கணும். அதை தவிர உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் சன்னதி எதுவாக இருந்தாலும் சரி, கிராம தேவதையாக இருந்தாலும் சரி, இல்லை துர்கா சன்னதியாக இருந்தாலும் துர்கை சன்னதியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த அம்மன் சன்னதியாக இருந்தாலும் சரி, கிராம தேவதையாக உள்பட எந்த தேவதை எந்த அம்மன் சன்னதியாக இருந்தாலும் அந்த அம்மன் சன்னதிக்கு தினமும் போய் விளக்கேற்றிட்டு வாங்க. அதுவும் நல்ல சுத்தமான நெய்யை விட்டு ஏற்றணும், இல்லை சுத்தமான நல்லெண்ணெயை விட்டு ஏற்றணும். நீங்கள் க அந்த கலப்பட எண்ணெயை விட்டு ஏற்றினீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இது எதுக்காக விளக்கேற்ற சொல்கிறேன்னா, நார்மலாக நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். இந்த விளக்கேற்றுறதுங்கிறது வந்து அந்த சந்நிதிக்கு நீங்கள் டெய்லி போகணுங்கிறதுக்காக தான். இந்த விளக்கேற்றுறது ஒரு கிரமமாக, ஒரு கர்ம கர்மமாக வச்சுட்டேன்னா, ஒரு வேலையாக வச்சுட்டேன்னா, அங்கே அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு அவளை தரிசனம் பண்ணிட்டு வந்தால உங்களுக்கு அனைத்து விதமான தடைகளையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி தடைகளை தகர்த்தெறியக்கூடிய யோகத்தை அந்த அன்னை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதில், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.